மக்களே வணக்கம். உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான தலைவர், அவருடைய நினைவு நாள், பிறந்த நாள், அப்படி ரெண்டுமே ஒன்றா வரக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கு நல்லா தெரியும், தேர்தல் வந்துட்டாலே அவருடைய சிலைக்கு மாலை போடாத தலைவர்களே கிடையாது. பல தலைவர்கள் போ போவாங்க. அது ஒரு பெரிய ஒரு அங்கீகாரமாக நினைப்பாங்க, எப்படியாவது மாலை போட்டுடணும், எனக்கும் அந்த தலைவரை பிடிக்கும் அப்படின்னு அந்த தேர்தல் காலகட்டங்களில் கவனிக்கலாம். ஒரு பெரிய லேண்ட்மார்க் அவர். நீங்கள் நான் கூட கடைசியாக அந்த மதுரையை தாண்டி போகும்பொழுது ஒரு பக்கம் போனால் திருநெல்வேலி, இன்னொரு பக்கம் மழைக்கு போனால் தேனி, அதுக்கு இடையில அந்த சிலை பார்த்தேன். கம்பீரமாக நிற்கிது ஒரு சிலை, தேவர் சிலை தான் சொல்லுவாங்க. பல இடங்கள்ல இருக்குது தமிழ்நாட்டில் தேவர் சிலை அப்படின்வாங்க. ஒரு தெய்வமாக நிறைய மக்கள் அவர் கருதுகிறாங்க. சில மக்கள் குல குல தெய்வமாக பார்க்குறாங்க. நல்லா இப்போ நிறைய படித்தவர்கள், நிறைய பேசுகிறவங்க, பொதுவாக இருக்கிறவங்க அவரை வந்து ஒரு இந்திய சுதந்திர போராட்டத்துக்கான ஒரு பெரும் தலைவராக கவனிக்கிறாங்க. இப்படி யார் யாருக்கு எந்த செய்தியெல்லாம் அவரை பற்றி தெரியுதோ அதோடு நிறுத்திக்கிறாங்க. அதான் பிரச்சனையே அங்கே. ஒரு தலைவரை நம்ம விமர்சனம் செய்யும் பொழுது, அவரை பற்றி பேசும்பொழுது பொது தளத்தில் முழுமையாக அவரை பற்றி தெரிஞ்சிக்கி தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லும் பொழுது வெகுசன மக்கள்கிட்ட போய் சேரும். ஒரு பெரிய தலைவரை ஒரு சிறிய சிற்றலையில் அடக்கி பார்க்குறது அது முறை கிடையாது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ கூட தீபாவளி பட்டாசுல நேதாஜி வெடி அப்படின்னு சொன்னால் சின்ன பசங்களுக்கு கூட தெரியும், ரொம்ப கம்பீரமாக இருக்கிற ஒரு பட்டாசுன்னு. அந்த பட்டாசுலே அந்த யங்ஸ்டருக்கு, குட்டி பசங்களுக்கு வரலாம் அந்த அந்த கம்பீரம் போய் சேர்ந்துருக்குன்னா, அப்படியாப்பட்ட ஒரு கம்பீரமான ஒரு பெரிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அவர் நம்பிக்கைக்கு ஒரு சம்பந்தமான ஒரு தலைவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஒரு இந்திய சுதந்திர போராட்டத்தில் காந்தி அவர்கள் ஒரு முனை அப்படின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் மறுமுனை. இவர் அஹிம்சை வழி, இவர் அடித்தாதான் நமக்கான சுதந்திரம் கிடைக்கும் அப்படின்னு நம்பினவர், அதை அந்தமான் போன்ற இடங்களில் நிரூபணம் செய்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை நேசித்திருக்கிறார், நம்பியிருக்கிறார் என்றால் மக்களே சிந்தித்து பாருங்கள். சாதியத்தை கடந்து சில தலைவர்களை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. விமர்சனம் என்று வைத்தால் பெற்ற தாய் மீது கூட வைக்கலாம், தந்தை மீது வைக்கலாம், உற்றார் உறவினர். அப்படி விமர்சனம் பார்த்தா அப்போ நம்ம யாருக்கிட்டையும் பழக முடியாது, எந்த சமயத்தாரோடையும் சேர முடியாது. அதனால தான் மிக தெளிவாக நம்ம இலக்கியங்கள் நம்மளை பக்குவப்படுத்துது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். ரொம்ப பெருசாக பாரு, இது எல்லாம் உன்னுடைய ஊர். உச்சகட்டமாக ஒரு குறுந்தொகை பாடல். யாயும் நியாயும் யாராகியரும் எந்தையும் நிந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அரிதும் அன்புடை நெஞ்சம் செம்புல பெயர் நீர் போல் தாம் கலந்தனவே. இந்த இலக்கிய மரபுக்கு சம்பந்தப்பட்ட இந்த தமிழினத்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் நேசித்திருக்கிறார் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த பெரிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவருடைய நினைவு நாள் என்று பத்தொம்போது வயதில் ஒரு அந்த அரசியல் காங்கிரஸுக்கு நுழையிறாரு. ஒரு இருபத்தஞ்சு வயசில் முதல் பேச்சு காமராஜர் அவர்கள் முன்னிலையில். அவருடைய மூன்று மணி நேரம் தொடர் பேச்சால் மக்கள் அனைவரும் வந்து ரொம்ப ஒரு, உங்களுக்கு தெரியல, பேச்சால் அப்போல்லாம் பேச்சுக்கலை ரொம்ப பெரிய கலை. அதே இடத்துல இருக்கிற இடத்துல எல்லாரையும் கட்டி போடக்கூடிய ஒரு கலை. இப்படி பேச்சாளர், வீரமானவர், விவேகமானவர், இந்தியாவை நேசித்தவர், இப்படியெல்லாம் பன்முகம் தன்மை இருந்தாலும் ஏதோ ஒரு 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 லிமிட்டாக ஒரு லிமிட்டட் எடிஷனாக அவரை பார்க்குற பார்வை ஒரு முழுமையான பார்வை கிடையாது. எல்லா தலைவர்களும் நமக்கான தலைவர்கள். அவர்களை நன்றாக நேசித்து வாசித்து பாருங்கள், அவர்கள் பக்கம் நியாயம் புரியும். இன்று அவருடைய நினைவு நாள், பிறந்த நாள். அவர்களை தெய் அவரை தெய்வமாக வணங்கக்கூடியவர்களுக்கும் அவரை இன்ன பிறவாக நினைத்து ஒரு நல்ல நிலையில் அவரை நேசித்த பல மக்களோடு நானும் இன்று அவருடைய நினைவை போற்றுகிறேன். வருங்கால இளந்தலைமுறைகள் பிறர் சொல்வதை கேட்காமல் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பார் திருவள்ளுவர். அவ்வழியில் உலகத் தலைவர்களை உங்கள் கண் கொண்டு பாருங்கள். தலைவர்கள் பெயரை கொண்டாடாதீர்கள், தலைவர்களுடைய சாதியை கொண்டாடாதீர்கள், தலைவருடைய கொள்கையை அவர் தத்துவத்தை கொண்டாடுங்கள் மக்களே. இருப்பினும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நல்ல சிந்தனை, அவருடைய செல்வத்தை மக்களுக்கு ஈந்த அந்த பார்வை, இந்த இந்திய நாட்டை நேசித்த பார்வை, இது அனைத்தையும் நேசித்து பல மக்கள் அவரை தெய்வமாக வணங்குகிறார்கள். அவர்கள் சார்பாக நானும் வணங்குகிறேன். முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுடைய நினைவின் வழி, அவருடைய சிந்தனையின் வழி இந்த சமுதாயம் எதிர்வரும் காலங்களில் சாதியம் இல்லாமல் சமத்துவத்தோடு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த ஒரு பெரிய கணியன் பூங்குன்றனார் தத்துவத்தையும் கலந்து இந்த உலகம் சமத்துவமாக விளங்க வேண்டும். இது இந்த சிந்தனையை தான் உலகத் தலைவர்கள் அனைவரும் சொல்கிறார்கள். நன்றி, வணக்கம்.